நம்மளுடைய பிரணவ வாஸ்துல வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை என்பது ஒரு கேள்விக்குறி. அதாவது இளம் வயதிலிருந்தே ரொம்ப நல்லா ஒழுக்கமா, குறிப்பா கற்பொழுக்கத்தோடு வளர்த்த பெண்மணிகள் நிறைய பேர் இருக்காங்க. நல்ல திறமையான பெண்களும் இருக்காங்க. ஆனா அந்த கணவர் அப்படின்னு வரும்பொழுது அவர்களுக்கு சரியாக அமைவதில்லை. எத்தனை திருமணம் செய்தாலும் அது தோல்வியிலேயே முடியறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கிறது. அதே போல ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆண்களுடைய ஆளுமை வந்து ரொம்ப குறைவா இருக்கும். அந்த வீட்டுல ஆண் வசியமே இருக்காது. பெண்களுடைய ஆளுமை மட்டும் ஓங்கி இருக்கும். அவங்க தான் எப்போதுமே அந்த வீட்டுல வசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதற்கு உண்டான வாஸ்து பகுதி என்ன? இதை வந்து நாம எப்படி வெளியே கொண்டு வரணும்? முதல்ல இதுக்கு உண்டான வாஸ்து பகுதி என்ன அப்படின்றத சொல்லுங்க.
ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்ம வாஸ்துப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க வடக்கு கிழக்கு பகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னாக்க முழுமையாக அடைக்கப்பட்டு தெற்கு மேற்கு பகுதிகள் வந்துட்டு
ம். ம்.
ஓப்பன் பண்ணி கட்டடம் வந்து எழுப்பியிருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்க போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய ஆண்மகன், அந்த வீட்டுடைய ஆண் வாரிசுகள் இவங்களுடைய எழுச்சி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாகவே இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த அந்த
அதாவது வடக்கிலும் கிழக்கிலும் இடம் குறைவாக இருந்து மேற்கிலும் தெற்கிலும் அதிக காலியிடம் இருக்கிற பொழுது அந்த வீட்டுடைய ஆண்மகன்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது.
குறைவாக வளர்ச்சி.
ஓகே. ம்.
தெற்கு பகுதி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் செவ்வாயுடைய கிரகத்துடைய தன்மையை கொண்டது.
ம்.
செவ்வாய் கிரகத்தன்மை அப்படின்றது வீட்டுடைய ஆண்மகனை குறிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு.
ம். ம்.
ஸோ அந்த கிரக அமைப்பு இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பூஜை அறையோ இல்லை கழிவறையோ போட போகும்போது அந்த வீட்டு ஆண்மகனுடைய ஆளுமை தன்மை குறைஞ்சிரும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த வீட்டுடைய வருமானங்கள் தடைபட ஆரம்பிக்கும்.
ஓகே. ம்.
இந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும் போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடையும், அதாவது அவங்களுடைய மனைவி, அவங்க கூட சரியான ஒரு ஒற்றுமை அப்படின்றதோ ஒரு இணக்கமான ஒரு வாழ்வியலோ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள எந்த ஒரு விஷயமுமே நல்லபடியாக நடக்காது.
ம். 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 ம்.
ஸோ அப்படி இருக்க போகும்போது அந்த வீட்டில் பெண் ஆளுமை அதிகமாக இருக்கும், ஆண்களுடைய ஆளுமை அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்கும்.
ம்.